முன்பு ஒரு காலத்துல இங்க ஒரு சித்தர் இருந்து பல அற்புதங்களையும் பல மகிமைகளையும் செய்தார்னு அவரோட ஜீவ சமாதியிலேயோ அல்லது அவர் தவம் செய்த இடங்களுக்கோ வந்து சென்று வழிபட்டு நம்மளோட வேண்டுதல்களை நம்பிக்கையோட வச்சுட்டு வந்து வருவாங்க. அப்படி இன்று நம்ம வாழக்கூடிய இதே காலகட்டத்துல வெளி உலகத்திற்கே வந்து வராம பன்னெண்டு வருடமாக யாரிடமும் பேசாம மௌனமாக தன்னுடைய தவ சக்தியினால வந்து பல பேருக்கு வந்து பல நன்மைகளை செய்து வரக்கூடிய மௌன சித்தரை பற்றிய வீடியோ நம்மளுடைய ramki ar YouTube சேனல்ல அண்மையில வெளியிட்டிருந்தோம். தமிழகத்துல பல பகுதிகள்ல இருந்தும் பல மாநிலங்கள்ல இருந்து பல நாடுகள்ல இருந்து கமெண்ட் மூலமாகவும் இன்ஸ்டாவில மெசேஜ் மூலமாகவும் மெயில் மூலமாகவும் முகவரி வந்து கேட்டிருந்தீங்க. ஆனா கடைசி அப்லோட் பண்ணியிருந்த அந்த முழு வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல லொகேஷனோட அட்ரஸும் கொடுத்திருக்கோம். ஆனாலும் தொடர்ந்து அட்ரஸ் இல்லைன்னு கேட்டுக்கிட்டே தான் வாரீங்க. உங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. நம்ம madurai அழகர் கோவில்ல இருந்து மேலூர் போற ரோட்ல அழகர் கோவில்ல இருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்துல உப்போடைப்பட்டி என்கிற ஒரு ஊருக்கு பக்கத்துல அழகர் மலையோட அடிவாரத்துல ஆத்மநாமபுரத்துல தாங்க வந்து இருக்காங்க. இது போல பல சுவாரஸ்ய தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி மக்களே.